ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனை அடைவார்கள் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. காத்திருத்தல் என்றால் நம்பிக்கையோடு பொறுமையுடன் காத்திருத்தல். நம்பிக்கை என்பது வாக்குத்தத்தம் செய்த தேவன் அதை நிறைவேற்றி விடுவிப்பார் என்று அவர் மேல் விசுவாசம் வைத்து பொறுமையுடன் நம்பி காத்திருத்தலாகும். அப்படி தேவனை நம்பி பொறுமையோடு காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் தம்முடைய வல்லமையை தருகிறார். கழுகு என்பது தேவனிடத்தில் வல்லமையை பெற்றுக்கொள்வதற்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து யாக்கோபின் சந்ததியாரை மோசே மூலமாக கர்த்தர் விடுவித்துக் கொண்டு வந்தபோது, நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என் அண்டையிலே சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்களே என்று கர்த்தர் சொன்னார். தேவன் ஜனங்களை பாதுகாத்தது கழுகுகளுடைய செட்டைகளின் மேலே சுமந்து கொண்டு வந்து பாதுகாத்ததை கர்த்தர் இங்கு குறிப்பிடுகிறார். சங்கீதத்துல கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தேவனிடத்திலிருந்து வல்லமையை பலத்தை பெற்றுக்கொண்டு வளர்ச்சி அடைந்து பலனை புதுப்பித்து கொண்டு முன்பை காட்டிலும் அதிக பலத்தோடு வல்லமையோடு இளமையோடு புதிய உத்வேகத்தோடு, அதாவது அப்பொழுதுதான் ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பித்தவர்கள் எவ்வளவு மன உற்சாகத்தோடு செய்வார்களோ அப்படி போல செயல்படக்கூடிய கிருபையை பலத்தை கர்த்தர் அருளி செய்கிறார். இந்த பலம் எப்படிப்பட்டது? இது இளைஞர்களுக்கும் வாலிபர்களுக்கும் இல்லாத பலம், சோர்ந்து போகாத பலம், ஓடச் செய்கிற பலம், ஓடினாலும் இளைப்படையாத பலம், நடந்தாலும் சோர்ந்து போகாத அந்த பலத்தினாலே தேவனாகிய கர்த்தர் தரிப்பிக்கிறார். புதிய பலத்தினாலே நம்மை புதுப்பிக்கிறார். தேவன் சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். அவருக்காக காத்திருக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு தம்முடைய பலத்தினாலே புதிய பலத்தினாலே புதிய வல்லமையினாலே நிரப்புகிற தேவனாக இருக்கிறார். இந்த புதிய பலத்தை நாம் பெற்றுக்கொள்வது எப்படி? தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நம்பி அதை உறுதியாய் பற்றி கொண்டு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அதை நிறைவேற்றுவார் என்று நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திருக்கும் போது கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, இளைஞரும் இடறி விழுவார்கள், வாலிபரும் சோர்ந்து போவார்கள். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனை அடைவார்கள் என்று சொன்ன வசனத்தின்படியாக ஓடினாலும் இளைப்படையாத, நடந்தாலும் சோர்ந்து போகாத அந்த புதிய பலத்தினாலே கர்த்தர் எங்களை தாங்குகிற தயவிற்காக, எங்களை பலப்படுத்துகிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். கழுகுக்கு சமானமாய் எங்களுடைய வயது திரும்ப வாழ வயது போலாகும்படி எங்களுடைய இளமையை புதுப்பிக்கிற தயவிற்காக நன்றி செலுத்தி உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.